கலியுக வரதனாக, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் சுவாமி ayyapan. சபரிமலையில் வீற்றிருந்து அருள் புரியக்கூடிய ஐயப்பனோட வரலாறு ரொம்ப அற்புதமானது. தண்ட காருண்ய வனத்தில் இருக்க மகிஷியின் ஆணவத்தை அடக்க நாராயணர் ஜெகன் மோகினியாகவும் சிவபெருமான் பிச்சாடனராக உருவெடுத்தாங்க. அப்ப இரு ஜோதிகளும் ஒண்ணு சேரும்போது அந்த ஜோதி பிளம்புல இருந்து ஜோதி வடிவமாக வெளிப்பட்டவர் தான் சுவாமி ayyapan. ஹரிக்கும் ஹரனுக்கும் மகனாக அவதரித்த காரணத்தினால ஹரிஹரசுதன் அழைக்கப்படுறாரு. பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க கூடிய இந்த தெய்வம் யோகப்பட்டை அணிந்து சின்முத்திரையோட நமக்கு காட்சி தர்றாரு. இவரை வழிபட்டா நம்ம என்னவெல்லாம் பிரார்த்தனை செய்யறோமோ அதை எல்லாத்தையும் நிறைவேற்றி தரக்கூடியவராகவும் நெய் அபிஷேகத்தை ஏத்துக்கிட்டு பக்தர்களோட பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவராக ayyapan விளங்குறாரு. ஐயப்பனுக்கு கார்த்திகை முதல் தேதியில மாலை போட்டு ஒரு மண்டலம் விரதம் இருந்து மார்கழியில மலைக்கு போறத பக்தர்கள் வழக்கமா வச்சிருக்காங்க. சிலர் அறுபது நாட்கள் கடுமையா விரதம் இருந்து மகர ஜோதிய பார்க்க போறத வழக்கமா வச்சிருக்காங்க. ஆனா நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருக்கிறவங்க தான் அதிகம். இப்படி மாலை போடுற பக்தர்கள் விரத காலத்துல என்னவெல்லாம் செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது, எருமேலியிலிருந்து சன்னிதானம் வரை சபரிமலை யாத்திரை எப்படி போறதுன்னு பார்க்கலாம். துளசி மணி அல்லது ருத்ராட்ச மாலை நூத்தி எட்டு அல்லது ஐம்பத்தி நாலு மணிகள் உள்ளதா பார்த்து வாங்கி அதோட ஐயப்ப திருவுருவ டாலர் ஒன்னையும் சேர்த்து போடணும். மாலை போடுறதுக்கு முன்னாடி குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வணங்கிட்டு மாலை போடுற மந்திரத்தை சொல்லி தாய வணங்கி அவர் கையால மாலை போட்டுக்கலாம். இல்லைன்னா குருசாமி கையால மாலை போட்டுக்கலாம். நெத்தியில சந்தனம், குங்குமம், விபூதி பூசிக்கணும். மாலை போட்டவங்க கருப்பு, காவி, நீல நிற வேஷ்டி போட்டுக்கலாம். கன்னிசாமியா இருந்தா கட்டாயம் கருப்பு உடை தான் போடணும். ஐயப்பனோட படத்துக்கு புதியதா பூ போட்டு தினமும் ஏதாவது நைவேத்தியம் வச்சு வழிபடணும். எளிமையா ஏதாவது பழம், உலர் திராட்சை, பேரிச்சம்பழம், பானகம் வச்சு வழிபடலாம். காலை மாலை ரெண்டு வேளையும் சூரிய உதயத்துக்கு முன்னாடியும் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடியும் குளிர்ந்த தண்ணியில குளிச்சுட்டு ayyapan படத்தை வச்சு கும்பிடணும். பக்தர்கள் கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். செருப்பு கண்டிப்பா போடக்கூடாது. அலுவலக கட்டுப்பாடு காரணமா காவி உடை போட முடியாம செருப்பு கட்டாயமா போட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறவங்க தாராளமா போட்டுக்கலாம், வேற வழி இல்ல. ராத்திரியில தூங்கும் போது தரையில தான் படுத்துக்கணும். புதியதா ஒரு பாய் வாங்கி அதை மட்டுமே பயன்படுத்திக்கலாம். கட்டில் மெத்தையில படுத்து தூங்கக்கூடாது. தலையணை பயன்படுத்தக்கூடாது. மாமிசம் மற்றும் மதுபானம் எடுத்துக்க கூடாது. ஐயப்பனுக்கு மூணு வேளையும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். சுத்த சைவமா இருந்து இந்த விரதத்தை மேற்கொள்ளணும். கடுமையா விரதம் இருக்கிறவங்க ஒரு வேளை மட்டும் சாப்பிடலாம். ராத்திரியில பால், பழம் எடுத்துக்கலாம்.
மாலையில வீட்டுக்கு வந்ததும் மறுபடியும் குளிச்சுட்டு ஐயப்பனுக்கு நெய் விளக்கேத்தி சரணம் சொன்ன பின்னாடிதான் இரவு சாப்பாடு சாப்பிடணும். முடிஞ்சவங்க தினமும் ஆலய வழிபாடு செய்யணும். கூட்டு பஜனைகள்ல கலந்துகிட்டு வாய் விட்டு சத்தமா சரணம் ஐயப்பான்னு சரணம் சொல்லணும். முடிஞ்ச வர வீட்டிலேயே சுத்தமா செய்த உணவை தான் சாப்பிடணும். மாலை போட்டவங்க வீட்டை தவிர மற்றவர்கள் வீட்டுல எக்காரணம் கொண்டு சாப்பிடவே கூடாது. மற்ற ஐயப்பன்மார்கள் கிட்ட பேசும்போது சாமி சரணம்னு தொடங்கி முடிக்கும் போது சாமி சரணம்னு சொல்லி முடிக்கணும். பக்தர்கள் மாலை போட்ட பின்னாடி சந்திக்கிற ஆண்களை ஐயப்பானும், பெண்களை மாளிகைபுரம்னு, சிறுவர்களை மணிகண்டானும், சிறுமிகளை கொச்சின்னு குறிப்பிட்டு கூப்பிடணும். மத்தவங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது. பொய் சொல்றது, பொறாமை, ஆசை, தாம்பத்தியம் இதெல்லாம் தவிர்க்கணும். வீட்டுல மரணம் ஏற்படும் பட்சத்துல மாலைய கழட்டிடணும். அந்த வருஷம் மலைக்கு போக கூடாது. வேலை காரணமா வெளியில போகும்போது மரண ஊர்வலத்தை பார்க்க நேர்ந்தா வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு அப்புறம்தான் பூஜை செய்யணும். மாலை போட்ட காலத்துல எல்லார்கிட்டையும் மரியாதையாவும் சாந்தமாவும் பேசணுங்கிற நியதி உண்டு. பார்க்கிற எல்லாத்தையும் ஐயப்பனின் ரூபமாவே பார்க்கணுங்கிறதால மனைவிய கூட சாமின்னு தான் கூப்பிடணும். பக்தர்கள் கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். மலைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நாளாவது ஐயப்ப சாமிகள் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு கூப்பிட்டு ஐயப்ப பஜனை நடத்தி அன்னதானம் கொடுக்கணும். ஐயப்பனுக்கு அன்னதான பிரபுன்னு ஒரு பேரும் உண்டு. அதுலயும் கன்னிசாமியா இருக்கிறவங்க வீட்டுல அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். விரதம் இருக்கிறத பொறுத்த வரைக்கும் சைவ உணவை அவங்க அவங்க உடலுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஒரேடியா சாப்பிடாம இருந்து உடலை வருத்திக்கு தேவையில்லை. ஆசையோட கிடைக்கிறத எல்லாத்தையும் சாப்பிடவும் கூடாது. புலனடக்கத்துல நம்ம எப்படி இருக்கோம், நம் மனம் எந்த அளவு வலிமையோடு இருக்குதுங்கிறத மாலை போட்டிருக்கும் போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டுல இருக்க மனைவியோ தாயோ பூஜை அறைக்கு வர முடியாத காலத்துல என்ன செய்யறதுங்கிற சந்தேகம் பலருக்கும் வரும். அந்த காலத்துல அவங்க தனி அறையில இருந்துகிட்டு மாலை போட்டவங்கள பார்க்காம ஒதுங்கி இருக்கணும். இருமுடிக்கட்டு பூஜைய தன் வீட்லயோ குருசாமி வீட்லயோ அல்லது கோயில்கள்ல வச்சு கட்டிக்கலாம். வீட்டை விட்டு கிளம்பும் போது வீட்டு முன்னாடி வெடலக்காய் ஒண்ண அடிச்சிட்டு சாமியே சரணம் ஐயப்பான்னு சரணம் சொல்லி கிளம்பணும். சபரிமலை போகும் பக்தர்கள் புதிதாக யாத்திரை போகும் பக்தர்கள் கிட்ட நான் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வர்றேன், என்னோட தைரியமா வான்னு சொல்லக்கூடாது. பயணம் புறப்படும் போது போயிட்டு வர்றேன்னு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. எல்லா பொறுப்பையும் ayyapan கிட்ட ஒப்படைச்சிட்டு அவன் திருவடிகளே சரணம்ங்கிற பக்தி உணர்வோட சரணம் சொல்லி புறப்படணும். சபரிமலைக்கு வீட்டுல இருந்து கிளம்பும் போது வீட்டையோ மனைவி குழந்தைகளையோ பெற்றோரையோ திரும்பி பார்க்காம கிளம்பணும். மலைக்கு போகணுங்கிற ஆசையில விரதம் இருக்காம பம்பைக்கு போய் மாலை போட்டு பதினெட்டு படி ஏறுறது பாவம். முன்னதாவே மலைக்கு போறவங்க ஊர் திரும்பின பின்னாடி மகர விளக்கு காலம் முடியிற வரைக்கும் தொடர்ந்து விரதம் இருக்கணும். எந்த காரணம் முன்னிட்டும் தங்களோட சக்தியை மீறி கடன் வாங்கியோ நகைகளை அடகு வச்சோ செலவு செய்யக்கூடாது. அடுத்த வருஷம் மலைக்கு போறதுக்கு ஆகுற செலவுக்கு இப்பவே உண்டியல் ஒண்ணு வாங்கி சேமிச்சா எந்தவித சிரமமும் இல்லாம சபரிமலைக்கு போயிட்டு வரலாம். சபரிமலை யாத்திரையப்ப கன்னிசாமிகள் தான் எல்லா வேலைகளும் செய்யணும்னு நிர்பந்தம் செய்யக்கூடாது. பக்தியும் பணிவும் எல்லாருக்கும் பொதுவானது. பதினெட்டு வருஷம் சபரிமலை போகக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் தென்னங்கன்னு எடுத்துட்டு போறத வழக்கமா வச்சிருக்காங்க. கன்னி ஐயப்பன்மார்கள் யாத்திரை புறப்பட்ட தேதியிலிருந்து ஐயப்பன் சன்னிதானம் போற வரைக்கும் அவங்களாவே இருமுடிய தலையிலிருந்து இறக்கி வைக்கவோ ஏற்றி வைக்கவோ கூடாது. குருநாதர் அல்லது அதிக வருஷம் மாலை போட்டு கோயிலுக்கு போன ஐயப்பன்மார் ஏத்தி இறக்கி வைக்கலாம். பம்பையில சக்தி பூஜையப்ப ஐயப்பன்மார்கள் சமைக்கிற அடுப்புல இருந்து கொஞ்சம் சாம்பலை எடுத்து சந்நிதி ஆழியிலிருந்து எடுத்த சாம்பலோட கலந்து தயாரிக்கிறது தான் சபரிமலை பஸ்மம். இது அதிக சக்தி வாய்ந்தது. ஐயப்பன்மார்கள் எல்லாரும் குறிப்பா கன்னிசாமிகள் பெரிய பாதையில, அதாவது அழுதை வழியில போயிட்டு வர்றது நல்ல பலன் கிடைக்கும். ஆனா சிலர் தங்கள் தொழில் சூழ்நிலை காரணமா எருமேலியிலிருந்து சாலக்காயம் வழியாகவும் சபரிமலைக்கு போறாங்க. இருந்தாலும் பெரிய பாதையில போகும்போது மலைகள்ல விளையும் பல மூலிகைகள் கலந்த ஆத்து தண்ணியில குளிப்பதால உடல் ஆரோக்கியம் கிடைக்கிறதாலையும் அழகான இயற்கை காட்சிகளை நம்ம பார்ப்பதால நம்ம மனம் எவ்வளவு சந்தோஷப்படும். அதனால நாம ஆரோக்கியமாவும் இருக்க முடியும். சபரிமலையில குடிகொண்டிருக்க ஐயப்பனை தரிசிக்க ரெண்டு வழிகள்ல பக்தர்கள் போறாங்க. பம்பையில தொடங்கி சன்னிதானம் வரையிலான ஏழு கிலோமீட்டர் தூரம் உடையது சிறிய பாதை. இதுல நீலிமலை, அப்பாச்சி மேடுன்னு ரெண்டு ஏற்றங்கள் கொஞ்சம் சிரமமா இருக்கும். முதல்ல எல்லாம் இந்த பாதையும் பாறைகள், மேடு பள்ளங்கள் கொண்டதா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப சிமெண்ட் தளம், படிகள், கைபிடி கம்பி போன்ற வசதிகள் செஞ்சு தந்திருக்கிறதால ஏறுறதுக்கு அதிக சிரமம் இருக்காது. வழி நெடுக கடைகள் இருப்பதால களைப்ப போக்கிக்கலாம். ஒரு காலத்துல சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய எருமேலியிலிருந்து போற காட்டுப்பாதை மட்டுமே பயன்படுத்தப்பட்டதா சொல்றாங்க. இந்த பாதையில போய் ஐயப்பனை தரிசனம் செய்யறது தான் முறையானது. எருமேலியில ஆரம்பிச்சு சபரிமலை வரைக்கும் ஐம்பத்தாறு கிலோமீட்டர் தூரம் உள்ள இந்த பாதை தான் பெருவழி பாதைன்னு சொல்லப்படுது. பந்தள ராஜா ஐயப்பனை பார்க்க போன பாதையும் இதுதான். இந்த பாதை வழியே ஐயப்பனை தரிசிக்கிறது சிறந்ததுன்னு பக்தர்கள் நினைக்கிறாங்க. சபரிமலைக்கு போற ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடும் இடம் எருமேலி. இங்க பந்தள மன்னன் ராஜசேகர பாண்டியனால கட்டப்பட்ட தர்மசாஸ்தா கோயில் இருக்கு. வேட்டைக்கு போக அம்பும் வில்லும் ஏந்தி நிக்கிற உருவத்துல சாஸ்தா காட்சி அளிக்கிறாரு. எருமேலியில பேட்டை சாஸ்தா கோயிலுக்கு எதிரில ஐயப்பனோட முஸ்லிம் நண்பரான வாபரின் பள்ளிவாசல் இருக்கு. ஐயப்ப பக்தர்கள் வாபர் பள்ளிவாசலுக்கு போய் வணங்கிட்டு அங்க தர்ற விபூதி பிரசாதம் வாங்கிக்கலாம். ஐயப்பன் எருமைத்தலை அரக்கி மகிஷிய கொன்ற தலம் இது.
எருமை கொல்லிங்கிற இந்த தலம் எருமேலின்னு மருவிருச்சு. மணிகண்டன் மகிஷிய வதம் செஞ்சு அவ பூதம் உடல் மேல நர்த்தனம் செய்ததன் நினைவா பக்தர்களால நடத்தப்படுற ஒரு சடங்குதான் பேட்டை துள்ளல்னு சொல்லப்படுது. உடல் முழுவதும் வண்ண பொடிகளை பூசிக்கிட்டு இலைத்தலைகளை கட்டிக்கிட்டு மரத்தாலான சரக்கோளோட மேலதாளத்தோட சுவாமி திந்தக தோம் தோம் ஐயப்ப திந்தக தோம் தோம்னு ஆடி பாடிக்கிட்டு வாபர் சன்னதிய வலம் வந்து பேட்டை சாஸ்தா கோயில்ல இருந்து தர்ம சாஸ்தா சன்னதி வந்து தேங்காய் உடைச்சு கற்பூரம் ஏத்தி வழிபட்டுட்டு பெருவழி பாதை யாத்திரைய தொடரணும். பெருவழி பாதையில முதல்ல வர்ற இடம் பேரூர் தோடு. இது ஒரு சின்ன ஆறு. எருமேலியிலிருந்து சுமார் ரெண்டு மைல் கிழக்க இருக்கு. பக்தர்கள் இந்த ஆத்துல குளிச்சுட்டு கொஞ்சம் இளைப்பாரி சாமிய கும்பிட்டுட்டு தங்களோட பயணத்தை தொடரலாம். காடு மலை ஏறி இறங்கி சுமார் ஆறு மைல் நடந்து அழகான வனத்துல காளைக்கட்டிங்கிற இடத்தை அடையலாம். மகிஷிய கொன்ற தன் மகன் மணிகண்டனை வாழ்த்துறதுக்காக வந்த சிவன் தனது வாகனமான காளைய கட்டிய இடம்னு சொல்றதால இந்த இடம் காளைக்கட்டின்னு பெயர் வந்துச்சு. இங்க சிவாலயம் ஒண்ணு இருக்கு. காளைக்கட்டியிலிருந்து கிழக்கே சுமார் ஒன்றரை மைல் நடந்து அழுதா நதிக்கரையை அடையலாம். மணிகண்டனால தூக்கி எறியப்பட்ட மகிஷியின் உடல் இந்த நதிக்கரையில விழுந்ததா புராணங்கள் சொல்லுது. மணிகண்டன் அம்பு மகிஷி மேல பட்டதும் அவளோட தீய குணம் மாறி நல்ல எண்ணம் வந்தது. அதனால தன்னை மன்னிக்கும்படி வேண்டி மனம் விட்டு அழுதா. அந்த கண்ணீர் தான் அழுதா நதியா பெருகி ஓடுதான். அழுதையாத்து தண்ணியில குளிச்சுட்டு ஒவ்வொருவரும் ஒரு சின்ன கல்லை எடுக்கணும். அங்கிருந்து ரெண்டு மைல் நடந்து அழுதை மேடுங்கிற குன்றுல ஏறுனா இஞ்சிப்பாறை கோட்டைங்கிற இடத்தை அடையலாம். அப்புறம் கல்லிடும் குன்றுங்கிற இடம் வருது. மகிஷிய வதம் செய்த ayyapan அவளோட உடலை இங்க புதைச்சிட்டு கனமான கல்ல வச்சுட்டு போனாராம். இந்த அடிப்படையில அழுதா நதியில எடுத்துக்கிட்டு வந்த கற்களை பக்தர்கள் இந்த இடத்துல போட்டுட்டு போறாங்க. இந்த இடத்துல கல்ல போடும் பக்தர்கள் தங்கள் பாவம் நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிக்கிறாங்க. அழுதாமலை உச்சியில இஞ்சிப்பாறை கோட்டை இருக்குது. இங்க இருக்க கோயில்ல தேவன் வியாக்கரபாதன்கிற பெயர்ல ஐயப்பசாமி அருள் செய்யறாரு. வியாக்கரம்னா புலி. ayyapan புலிகளை தன் கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு தன்னை பார்க்க போற பக்தர்களை பாதுகாக்கும் காவலரா இருக்காரு. ஆன்மீக ரீதியா இத வேற மாதிரியாவும் பார்க்கலாம். மனிதன் உலக இன்பத்தை பெரிதா நினைக்கிறான். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை போன்ற இன்பங்களை அடைய ஆசைப்பட்டு பாதகங்களை செய்யக்கூட தயாரா இருக்கான். இந்த பாதகங்களே மனதை ஆட்டிப்படைக்கும் புலிகளுக்கு ஒப்பிடப்படுது. இந்த ஐயப்பனை வணங்கிட்டு நடந்தா முக்குளிங்கிற இடம் வருது. இங்க மாரியம்மன் அருள் செய்யறாங்க. அம்பிகைய வணங்கிட்டு தொடர்ந்து நடந்தா கரியலந்தோட்டம் அடையலாம். இந்த இடத்துல மலைப்பாதை சமதளமா இருக்கும். இங்க பக்தர்கள் தங்கிட்டு போக வசதி இருக்கு. அங்க சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறம் புதுச்சேரிங்கிற ஆத்த கடக்கணும். கரியலந்தோட்ட அடுத்து கரிமலை அடிவாரத்துக்கு போகலாம். இந்த மலையில ஏறும்போது தங்களோட பிரம்மச்சரிய விரதத்தின் மகிமையை தெரிஞ்சுக்கலாம். இதை விட கடினமான மலை உலகத்துல இல்லையோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பெரிய ஏற்றத்துல பக்தர்கள் ஏறுறாங்க. இந்த மலையில இருக்க மண் கருப்பா இருக்கும். அதனால இந்த மலைக்கு கருமலைன்னு பேர் இருந்து கரிமலைன்னு மாறிடுச்சு. கரின்னா தமிழ்ல யானைன்னு அர்த்தம். காட்டு யானைகள் நிறைஞ்ச கடினமான மலைப்பகுதின்னு சொல்லுவாங்க. மலை உச்சியில கரிமலைநாதர்ங்கிற மூர்த்தி சிலை இருக்கு. இங்க சுவையான தண்ணீர் உள்ள சுனை இருக்கு. இத ayyapan தன்னோட அம்பினாலே உண்டு பண்ணினதா சொல்றாங்க. இந்த தண்ணிய பக்தர்கள் குடிச்சு ஆசுவாசப்படுத்திக்குவாங்க. கரிமலையில ரொம்ப கவனமா நடக்கணும். ஏன்னா ஒரு ஒத்தையடி பாதை தான் நம்ம கண்ணு முன்னாடி தெரியும். ஒரு பக்கம் அதல பாதாளம், மறுபக்கம் உரசுற பாறை இருக்கிறதால ரொம்ப கவனமா ஏறணும். ஏத்தம் இருக்கிற அளவுக்கு இறக்கமும் பக்தர்களை சிரமப்படுத்தும். கால்கள் பின்னி தடுமாறும். ஆனாலும் ayyapan கருணையோட அந்த இடத்த கடந்து போக வைப்பாரு. மனதுக்குள்ள சரணம் சொல்லிக்கிட்டே பக்தர்கள் மலையேறுவாங்க. இந்த மலையில மூலிகை செடிகள் அதிகம் இருப்பதால இத கடந்த உடனேயே தீராத நோய்களும் தீர்ந்து போகும்ங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை. கரிமலைய கடந்தா சமதள பகுதி வரும். இந்த இடத்த பெரியானை வட்டம்னு சொல்லுவாங்க. யானைகள் அதிகமா வசித்த பகுதிங்கிறதால இந்த பெயர் வந்துச்சு. இங்க பம்பா நதி சின்ன ஓட போல பாயுது. இங்கிருந்தபடியே மகர ஜோதியை தரிசிக்கலாம்ங்கிறது விசேஷ தகவல். இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல சிறியானை வட்டம்ங்கிற பகுதி வருது. இங்க பம்பா நதி பாய்ந்து ஓடுறத பார்க்கலாம். இங்கிருந்து கொஞ்ச தூரம் போனா பம்பா நதிக்கு போகலாம். எருமேலியிலிருந்து பெரும்பாதி வழியா நடந்து வரும் பக்தர்களும் சாலக்காயம் வழியா வரும் பக்தர்களும் பம்பா நதிக்கரையில ஒண்ணு கூடுவாங்க. கங்கைய போல புண்ணியமான நதி பம்பா. இந்த நதிக்கரையில தான் ராமர் தன் தந்தை தசரதருக்கு பிதிர் தர்ப்பணம் செய்ததா சொல்லுவாங்க. இதன் அடிப்படையில ஒரு சில பக்தர்கள் இந்த நதியின் முதல் பாலம் பக்கத்துல உள்ள திரிவேணி சங்கமத்துல குளிச்சு பிதிர் தர்ப்பணம் செய்யறாங்க. மற்ற பக்தர்கள் எல்லாம் இங்க குளிச்சு ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்பை போக்கிக்கிறாங்க. தர்ம சாஸ்தா மணிகண்டனா பூ உலகத்துல அவதாரம் செய்த இடம் பம்பை ஆற்றங்கரை. அதனால பக்தர்கள் இங்க ஒரு ராத்திரி தங்கி ஆத்துல பம்பா விளக்கேத்தி சாமிய வழிபடுறாங்க. அப்புறம் இருமுடியின் பின் முடியில் உள்ள சமையல் சாமான்களை கொண்டு சமைக்கிறாங்க. அந்த சாப்பாட்டை ஐயப்பனுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு அத பக்தர்களுக்கு விருந்தா கொடுத்து உபசரிக்கிறாங்க. பக்தனை உபசரிப்பது பகவானையே உபசரிப்பது போல நினைக்கிறாங்க.
ஐயப்பனே பக்தர்களின் வடிவுல சாப்பிடுறதா ஐதீகம். இந்த பூஜைய பம்பா சக்தின்னு பம்பா பூஜைன்னு சொல்லுவாங்க. இங்க மூட்டப்படுற அடுப்பின் சாம்பலை பம்பா பஸ்மம்னு பக்தர்கள் வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றாங்க. அப்புறம் பம்பை ஆத்தங்கரையில உள்ள பம்பா கணபதி, ராமர், அனுமன், சக்தி கோயில்கள்ல வணங்கிட்டு பந்தள மன்னர் பரம்பரையில வந்தவங்களுக்கு காணிக்கை செலுத்தி அவங்க கிட்ட விபூதி வாங்கி நெத்தியில பூசிக்கிட்டு நீலிமலை ஏற ஆரம்பிக்கலாம். பெண்கள் இந்த பகுதியை தாண்டி மலையில ஏற அனுமதிக்கப்படமாட்டாங்க. இந்த மலையில ஏறுறதும் கரிமலையில ஏறுறது போல ரொம்ப கஷ்டம். கால் முட்டி தரையில உரசுற அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டு இந்த மலையை ஏறணும். இங்க மலையேற ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் ஐயப்பனை நெருங்கிட்டோங்கிற எண்ணம் சோர்வு தெரியாம செஞ்சிரும். நீலிமலையில ஏற கருங்கல் படிகள் அமைக்கப்பட்டிருக்கு. நீலிமலையில வசித்த மாதங்க மகரிஷி தன் மகள் நீலியோட சிவனை நோக்கி தவம் செய்ததாகவும் அவள் பெயரில் இந்த மலை விளங்குறதாகவும் சொல்லப்படுது. இந்த மலையோட துவக்க பகுதியில வலது பக்கமா ஒரு பாதை பிரியுது. இத சுப்பிரமணியர் பாதைன்னு சொல்லுவாங்க. இந்த வழியா தான் ஐயப்பன் கோயிலுக்கு தேவையான சாமான்கள் கழுதை மூலமா கொண்டு போவாங்க. நீலிமலை ஏத்தத்துல அப்பாச்சி மேடு இப்பாச்சி குழிங்கிற சமதள பகுதி வருது. அப்பாச்சி மேட்டுல பச்சரிசி மாவு உருண்டைய கன்னிசாமிகள் வீசி எறிவாங்க. வன தேவதைய திருப்திப்படுத்த இந்த வழிபாடு நடத்தப்படுது. நீலிமலையின் உச்சியில சபரி பீடம் இருக்கு. இந்த பீடம் உள்ள பகுதியில தான் சபரிமலைன்னு பெயர் தோன்ற காரணமான சபரி அன்னை வாழ்ந்தாங்க. இந்த மூதாட்டிக்கு ராமபிரான் மேல ரொம்ப பக்தி இருந்துச்சு. ராமபிரானுக்காக காட்டில் கிடைக்கும் இலந்தை பழங்களை பொறுக்கி அதை கடிச்சு பார்த்து இனிப்பானதா சேர்த்து வச்சாங்க. இழந்த பழத்தை காஞ்சாலும் சாப்பிடலாம். ராமன் வந்ததும் அந்த பழங்களை சாப்பிட கொடுத்தாங்க. எச்சில் பழம்னு நினைக்காம பகவானும் சபரியின் அன்ப அந்த பழங்களை சாப்பிட்டதன் மூலம் ஏத்துக்கிட்டாரு. அவங்களுக்கு மோட்சத்தையும் தந்தாரு. அந்த பரம பக்தையின் பெயரே சபரிமலைக்கு நிலைச்சிருச்சு. இங்க தேங்காய் உடைச்சு கற்பூரம் ஏத்தி வழிபடணும். இங்கிருந்து சன்னிதானம் வர சமதளமான பாதையில மெதுவா நடந்து போகலாம். சபரி பீடத்தை அடுத்து சன்னிதானத்துக்கு போற பாதை ரெண்டா பிரியுது. இடது பக்கம் போற பாதை யானை பாதைன்னு சொல்லப்படுது. ஆனா பக்தர்கள் வலது பக்கம் போற சரங்குத்தி பாதை வழியா தான் போறாங்க. இது கன்னிசாமிகளுக்கு ஒரு புனிதமான இடம். இங்க கன்னிசாமிகள் எருமேலியிலிருந்து பேட்டை துள்ளிட்டு கொண்டு வர்ற மரத்தாலான சரக்கோள்களை போட்டு வழிபடுறாங்க. எந்த வருஷம் கன்னிசாமி யாருமே இங்க வரலையோ அப்போ உன்னை கல்யாணம் செய்துக்கிறேன்னு மாளிகைபுரத்தம்மனுக்கு ஐயப்பன் வாக்கு தந்திருக்காராம். அந்த அம்மன் இங்க வந்துதான் சரங்களை பார்வையிடுவதா சொல்லப்படுது. இங்கிருந்து கொஞ்ச தூரம் போனா சாமி ஐயப்பனோட புனித சன்னிதானத்துக்கு போகலாம். சரங்குத்தி தாண்டியதும் தெரியும் ஐயப்பனோட தங்க கோயில். அத பார்த்ததும் மனம் உற்சாகமாகுது. ஐயப்பன் சன்னிதானம் நெருங்க நெருங்க சாமியே சரணம் ஐயப்பான்னு பக்தர்கள் முழங்கும் சரண கோஷம் வானத்தையே பிளக்கும்.
சன்னிதானத்தை அடைஞ்சதும் நம்ம முதல்ல தரிசிக்கிறது பதினெட்டு படிகள் தான். ஏகாசரத்தையும் அஷ்டாசரத்தையும் பக்கத்துல எழுதுனா பதினெட்டு வரும். ஏகாசரம்ங்கிறது ஹ்ரீம்ங்கிற புவனேஸ்வரி மந்திரம், அஷ்டாசரம்ங்கிறது விஷ்ணுவுடையது. சிவசக்தியோட கலந்த விஷ்ணு சக்தியே இந்த பதினெட்டு படிகள். பதினெட்டு புராணங்களையும் பகவத்கீதையில பதினெட்டு அத்தியாயங்களையும் குறிக்குதுன்னு முன்னோர்களால சொல்லப்பட்டது. காவல் தெய்வங்கள் இருக்கும் இடமெல்லாம் பதினெட்டு படி அமைகிறது ஒரு வழக்கமாய் இருந்து வருது. இந்த பதினெட்டு படிகள் எல்லாமே தங்க தகடுகளால ஆனது. பதினெட்டு படிகள் பதினெட்டு படிகள் ஏறுறதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் உள்ள கடுத்தசாமி கருப்பசாமி இவங்களை வணங்கிட்டு வழியில அனுபவிச்ச கஷ்டத்தெல்லாம் மறந்து தேங்காய் உடைச்சு சரண கோஷத்தோட பதினெட்டு படிகள்ல ஏறணும். நாம செய்த பாவங்கள் விலகி ஆணவம் அடங்கி ஐயப்பனோட தரிசனம் வேணுங்கிற அடிப்படையில தான் படி ஏறும் முன்னாடி தேங்காய் உடைக்கப்படுது. இங்க உள்ள பதினெட்டு படிகளும் விநாயகர், முருகன், சிவன், பார்வதி, பிரம்மா, விஷ்ணு, ரங்கநாதன், காளி, யமன், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுன்னு பதினெட்டு தெய்வங்களா இருப்பதால தலையில இருமுடி வச்சிருக்கவங்க மட்டுமே பதினெட்டு படி ஏற முடியும். பதினெட்டு படி ஏறிய உடனே பக்தர்களை வரவேற்கிறது கொடிமரம். சன்னிதான வாசல்ல தத்துவமசிங்கிற வாசகம் எழுதப்பட்டிருக்கு. நீ எதை நாடி வந்தாயோ அது நீயாகவே உள்ளாய்ங்கிறது இதோட அர்த்தம். நான் இங்கிருந்து உன்னை எப்படி பாதுகாக்கிறேனோ அதுபோல நீயும் உன்னை சார்ந்தவர்களை பாதுகாக்கும் வகையில் நடந்து கொள். அவர்களிடம் நல்லதை பேசு, நல்லதை செய். நன்மையே நாடுறதுதான் இந்த சொல்லுக்குள்ள அடங்கியுள்ள தத்துவம். படியேறிய பக்தர்கள் கொடிமரம் தாண்டி கோயில வலம் வந்து ஹரிகரபுத்திரனாகிய தர்ம சாஸ்தாவை பார்த்து மனமாற வேண்டிக்கலாம். ஐயப்பனை தரிசனம் பண்ணினாலே இந்த பிறவியின் பலனை அடைஞ்ச சந்தோஷம் வரும். மூலஸ்தானத்துல ayyapan ஆனந்த சுரூபனாய் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக கேட்ட வரம் தரும் வள்ளலாக ayyapan அருள் புரிகிறாரு. இவரு மூணு விரலை மடக்கி ஆள்காட்டி விரலால பெருவிரலை தொட்டு சின்முத்திரை காட்டுறாரு. தனி நெய்யோ தேங்காயோ நிவேதனம் ஆகாது. நெய் தேங்காய நிவேதனமாக்கியது ஏன்? முக்கண் கொண்ட தேங்காய் சிவனை உருவகப்படுத்தும். பசு நெய் கோபாலனாகிய மகாவிஷ்ணுவை உருவகப்படுத்தும். சிவன் விஷ்ணு இருவருடைய அருள் கதிரொளியின் கூட்டு சக்தியே சாஸ்தாவாகிய ayyapan. அதனால நெய்யும் தேங்காயும் சேர்ந்து அவருக்கு நிவேதன பொருளாகுது. சபரிமலையை நோக்கி புறப்படும் போது இருமுடி கட்டி புறப்படுவாங்க. இதுல ஒரு முடியில சுவாமிக்குரிய அபிஷேக நிவேதன பொருள்கள் இருக்கும். இன்னொன்னுல நம்ம தேவைக்குரிய உணவுப் பொருள்கள் இருக்கும். நாம போக போக நம் உணவுப் பொருள்கள் குறைஞ்சுகிட்டே போய் இறைவனுடைய சன்னதிக்கு பக்கத்துல போகும்போது நம் உணவுப் பொருட்கள் இருக்கும் முடி குறைஞ்சிருக்கும். சுவாமி முடி மட்டும் அப்படியே மிச்சம் இருக்கும். இது ஒவ்வொரு ஆத்மாவும் இறைவனை அடையும் நிலையை உணர்த்துது. ayyapan கோயிலுக்கு இடது பக்கம் மஞ்ச மாதா தனி சன்னதியில அருள் செய்யறாங்க.
இங்க மஞ்சள் பொடி தூவி தேங்காய் உருட்டி வலம் வந்து கற்பூரம் ஏத்தி பூஜை செய்யணும். இங்க இருக்க மணி மண்டபத்துலதான் ஐயப்பனோட திருபாவரண பெட்டிய வச்சு பூஜை செய்வாங்க. இவளோட சன்னதிக்கு பக்கத்துல நாகர் நவகிரக சன்னதிகள் இருக்கு. இங்கதான் கொடிகொட்டி பாடல் பாடுறது வழக்கம். ஜாதக ரீதியா சனிதோஷம் இருக்கிறவங்க கொடிகொட்டி கலைஞர்களை பாட செஞ்சு மஞ்ச மாதாவை வணங்கி வருவாங்க. எப்போதும் தவ கோலத்துல அருளும் ayyapan ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி நாள்ல மட்டும் திருபாவரணம் போட்டு முழு அலங்காரத்தோட அருள் புரிகிறாரு. அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு மேல சன்னிதானத்துக்கு எதிரில உள்ள ஐயப்பனின் ஐந்தாவது மலையான காந்த மலையில ஜோதி ரூபமாக ayyapan காட்சி தருவாரு. மனம் உடல் ரெண்டையும் தூய்மையா வச்சுக்கிட்டு ஐயப்பனை வேண்டுனா நிச்சயம் நாம் நினைச்சது கட்டாயம் நடக்கும். ஏன்னா கலியுகத்தின் கண்கண்ட கடவுளா ayyapan திகழ்றாரு. யாத்திரை முடிஞ்சு வீடு திரும்பியதும் ஐயப்பனின் அருள் பிரசாத கட்ட தலையில வச்சுக்கிட்டே வீட்டு வாசல் படியில விடல தேங்காய உடைச்சு வீட்டுக்குள்ள நுழையணும். யாத்திரை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த பின்னாடிதான் மாலைய கழட்டணும். பம்பையிலேயோ நடு வழியிலேயோ மாலைய கழட்டக்கூடாது. யாத்திரை நல்ல முறையில நிறைவுற்ற பின்னாடி குருநாதர் அல்லது தாயார் மூலம் மாலைய கழட்டும் போது சொல்லும் மந்திரத்தை சொல்லி மாலைய கழட்டி சந்தனத்துல நனைச்சு ayyapan திருவுருவ படத்துக்கு முன்னால வச்சு தீபாராதனை காட்டி விரதம் முடிக்கணும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.